வடிவேல் எறிந்த வான்பகை பொறாது பக்குருளியாற்று பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொள்ள வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென் திசை ஆண்ட தென்னவன் வாழி தென்னவன் வாழி. முத்து புகழ் படைத்து மூன்று நெறி வளர்த்து கற்றும் கலைமிகுந்த தாயகமே, கத்தும் கடல் மீது களங்களில் விளையாடும் காவலன் தென்பாண்டி மண்டலமே. கதிர்வெடித்து பிளம்புவிட கடல் குதித்து சூடாற்ற முதுமை மிகு நிலப்பரப்பில் முதல் பிறப்பு தோன்றிவிட நதி வரும் முன் மணல் சரும் முன் பதிமதுரை பெருவெளியில் பாண்டியர் கை பார்த்தவளை உன்னை நான் வணங்குவதும் நீ என்னை வாழ்த்துவதும் அன்னை மகனுக்கு அழகில்லை என்பதால் உன்னை வளர்த்து ஒரு உன் புகழ் சேர் தென்புலவர் தம்மை வாழ்த்துகிறேன் தமிழ் புலவர் வாழியரும். அரோகரன் முப்பாட்டன் முருகனுக்கு நிகரான தலைவர் பிரபாகரனையும் அண்ணன் உள்ளிட்ட அவையோரையும் வீரம் செறிந்த திருமங்கலம் மண்ணையும் வணங்குகிறேன். அன்பிற்கினியவர்களே, புறநானூறு நானூறு பாடல்களை அடைகாத்தது. அந்த நானூறு பாடல் ஒருவனையே பிரசவித்தது. அவன்தான் தலைவர், தமிழின தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். அன்பிற்கினியவர்களே, நாம் எங்கிருந்து தொடங்குகிறோம், எங்கிருந்து பயணப்படுகிறோம்? காய்ச்சின வழுதி முதல் கடுங்கோன் பாண்டியன் வரை எண்பத்தி ஒன்பது அரசர்கள் நாலாயிரத்தி நானூத்தி நாற்பது ஆண்டுகள் அரசு செய்து தென்மதுரையை ஆண்டோம். தென்மதுரையை கடல் கொண்ட பின் வெந்தர் செழியன் முதல் முடத்திருமாறன் வரை ஐம்பத்தி ஒன்பது அரசர்கள் மூவாயிரத்தி எழுநூறு ஆண்டுகள் ஆட்சி செய்து தமிழ் வளர்த்தோம், தமிழ் வளர்ந்தது. தென்மதுரையும் கடல் கொண்ட பின் அன்னை மீனாட்சி குடி என்று குடிகொண்டிருக்கும் இந்த மதுரையை தலைமையிடமாக கொண்டு முடத்திருமாறன் முதல் உக்கிர பெருவழுதி வரை நாற்பத்தி ஒன்பது அரசர்கள் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது ஆண்டுகள் அரசு செய்து தமிழ் வளர்த்தோம், தமிழ் வளர்ந்தது. இதெல்லாம் தொல்காப்பியத்தில் இறையனார் அகப்பொருளில் சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாம் நூற்றாண்டு தொல்காப்பியமெனில் இரண்டாம் நூற்றாண்டிலே சிலப்பதிகாரம் மணிமேகலை, மூன்றாம் நூற்றாண்டிலே திருவாசகம், நான்காம் நூற்றாண்டிலே ஆசாரக்கோவை, ஐந்தாம் நூற்றாண்டிலே பெருங்கதை, ஆறாம் நூற்றாண்டிலே கல்லாடம், ஏழு எட்டு நூற்றாண்டிலே அப்பர் சம்பந்தர் தேவார பாடல்கள், ஒன்பதாம் நூற்றாண்டிலே சுந்தர் ஆழ்வாரின் பக்தி பாடல்கள், பத்தாம் நூற்றாண்டிலே சீவக சிந்தாமணி, பதினோராம் நூற்றாண்டிலே பெரிய புராணம், பனிரெண்டாம் நூற்றாண்டிலே கந்தபுராணம், முற்பதிலே கந்தபுராணம், பிற்பதிலே கம்பராமாயணம், பதிமூணாம் நூற்றாண்டிலே சிவஞான போதம், பதினாலாம் நூற்றாண்டிலே தலபுராணங்கள், பதினைந்தாம் நூற்றாண்டிலே திருப்புகழ் வில்லிபுத்திரார் பாரதம், பதினாறாம் நூற்றாண்டிலே சீரா புராணம் தேம்பாவணி, பதினெட்டாம் நூற்றாண்டிலே தாயுமானவரின் பாடல்கள், பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே ராமலிங்க அடிகளாரின் பாடல்கள், இருபதாம் நூற்றாண்டிலே தென்பொதிகை சந்தனத்தை தன் மேனியிலே பூசும் முன்னே செத்து விட்டானே பாரதியும் அவன் வந்த கவிஞர்களின் பாடல்களும் தமிழை வளர்த்தது, தமிழ் வளர்ந்தது. அன்பிற்கினியவர்களே, தமிழ் வாழ்ந்த அளவிற்கு தமிழன் வாழவில்லை. தமிழன் வாழாததற்கு காரணம் தமிழன் ஆளவில்லை. ஆகவே நாம் தமிழரை ஆள வைப்போம். அண்ணன் சீமான் அவர்களின் தலைமையேற்று Naam Tamilar கட்சியை அரசனை அரசனை ஏற்று வரை நாம் இந்த தமிழர்களை வென்றெடுப்போம். நன்றி, வணக்கம். Naam Tamilar.